ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத். வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, இந்த மலையாள மாந்திரிக முறையில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, பில்லி சூனியம் ஏவல் செய்வனை அதோடைய ஒரு சரியான விளக்கம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா மக்களுக்கு பில்லி சூனியம் ஏவல் செய்வனைன்னு கேள்வி தான் பண்ணிருக்காங்க. அது எந்த மாதிரி பாதிப்பு வரும் அதை நம்ம தெரிஞ்சிருக்கணும். அதுக்காகத்தான் இந்த வீடியோ பதிப்பு. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாந்திரிக முறையில் நல்லதும் கெட்டதும் நமக்கு செய்ய முடியும். அதாவது துர்தேவதைகளை வச்சு தான் இந்த கெட்ட கர்மங்கள் பண்ணுறது. ஒரு ஆளையோ இல்லைன்னா அவங்களுடைய குடும்பத்தையோ அழிக்கிறதுக்கு வேண்டியுள்ள முறை தான் இந்த ஏவல் பில்லி சூனியம் செய்வனேன்னுலாம் சொல்கிறது. இது ஒரு நல்ல முறையே கிடையாது. தயவு செய்து இதை யாரும் செய்யாதீங்க. உங்களுக்கு இது என்னன்னு அந்த ஒரு விளக்கம் தர்றதுக்கு வேண்டி மட்டும்தான் நான் இந்த வீடியோ பதிப்பு நான் உங்களுக்காக போடுறேன். நம்ம கேட்டிருப்போம், சூன்யம் வைக்கிறது அப்படி சொல்லுவாங்க. அப்போ இந்த சூன்யம்னா என்னன்னு நம்ம தெரியணும். சூன்யம்னு சொன்னால் சீரோன்னு தான் அர்த்தம். அதாவது பூஜ்ஜியம், சீரோ தான் சூன்யத்துக்கு அர்த்தம். இந்த சூன்யம் பண்றது எதுக்காகனா, ஒரு நல்லா வாழ்ந்து வர ஒரு குடும்பம், அப்ப அந்த குடும்பத்தை இல்லாம பண்ற, இல்லைன்னா ஒரு വ്യക്തി, ஒரு பர்சன் எடுத்துக்கோங்க, அந்த ஆளு அந்த குடும்பத்தை இல்லாம பண்றது, ஒரு நல்ல ரீதியில நல்லா போயிட்டு இருக்க ஒரு வியாபாரம் அதை கெடுதல் பண்றது, அதை தரமட்டமாக்கணும். அந்த ஆளானாலும் சரி, குடும்பமானாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் அதை தரமட்டமாக்கணும். அதுக்கு வேண்டி மட்டுமே யூஸ் பண்றது தான் இந்த சூன்யம்னு சொல்றது. நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஓ இவர் கோடீஸ்வரனா இருந்தாரு, 3-4 காரு வச்சிருந்தாரு, வீடு இருந்தது, இப்ப எல்லாமே போயிட்டு பிச்சை எடுத்துட்டு இருக்காருன்னு எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அதெல்லாம் இந்த மாதிரி உள்ள பிரச்சனைகளை செய்துதான் அவர் அப்படி ஆக்குறது. அப்ப சூனியங்கிறது அழிக்கிறதுக்கான முறை தான். அது தீய சக்திகளை வச்சு தான் பண்றது, துர்தேவதைகளை வச்சு தான் பண்றது. அது எளிய முறை இல்லை, செய்யறது நல்ல கொடூரமா தான் பண்றது. அப்ப அந்த மாதிரி உள்ள பாதிப்புகள் எல்லாம் இருந்தா கோவிலில் போய் முறைப்படியாக அதை எடுக்கணும். அதுக்கான விளக்கங்கள் நான் அடுத்து வர வீடியோவில் கொடுக்குறேன், அதை எப்படி எடுக்கணுங்கிறதுக்காக. இது நம்ம இந்த பில்லிங்கிறது என்னன்னு பார்ப்போம். இந்த பில்லின்னு சொன்னா விஷம் தீண்ட வைக்கிறது. அதுதான் விஷம் தீண்டுறது. இந்த பாம்பு விஷம் இல்லைன்னா தேளு, அந்த மாதிரி உள்ள விஷம் தீண்ட வைக்கிறது.
சடனாக ஒரு ஆக்சிடென்ட் உண்டாக்குறது. நம்ம வண்டியில் போயிட்டு இருப்போம், நம்மளோட மைண்டு திடீர்னு மாறி ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகுறது, ஏன்னா நம்ம இருக்கும்போது மரம் நம்ம மேலே விழுகிறது, இதெல்லாமே இந்த பில்லியில வரக்கூடியதான். அப்புறம் என்னன்னா ஏவல். ஏவலுங்கிற இதெல்லாம் நான் ஒரு எளிய முறையாக தான் நான் சொல்கிறேன், ஒரு வாட்டி பெருசாக சொல்லி உங்களை போர் அடிக்க வைக்கல. அப்போ ஏவல்ங்கிறது, ஏவல் என்று சொல்றது ஏவி விடுறது, துஷ்ட சக்திகள், அதாவது ஆவிகள், சில துர்தேவதைகள், அதையெல்லாம் இந்த Manthiram பண்ணி அதை நம்ம வசம் கட்டுப்படுத்தி வச்சுக்குவாங்க சில மாந்திரிகர். அதை கட்டுப்படுத்தி வச்சு அதை நம்மளுடைய சுயநலத்துக்காக அதை யூஸ் பண்ணுறது, பணம் வாங்கிட்டு வேற ஆளுக்கு கெடுதல் பண்ணுறது, அதெல்லாம் தப்பான முறை. அதெல்லாம் இனி யாருமே அப்படியெல்லாம் வழிபாடே வேண்டாம். நமக்கு நல்ல சாமியை மட்டும் வச்சு நல்ல வழியாக வழிபாடு பண்ணுறது தான் நல்லது. அப்போ இந்த ஏவல் என்ன பண்ணணும்னா, இந்த ஏவலை ஒரு ஆள் மேலே ஏற்றி விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த குடும்பத்தை பிரிக்கும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையை கொடுக்கும். அவங்க இந்த ஏவல் பாதிக்கப்பட்டது சிலப்போ ஒரு ஆள் மேலே யாருக்கும் இருக்கிறது, இல்லைன்னா அந்த குடும்பத்திலே யாருக்கும் இருக்கும். அங்கே என்னைக்குமே கஷ்டங்கள் தான் கொடுக்கும். கஷ்டங்கள்னா பணம் வர விடாது, தாரித்திரமாக்கி விடும், ஒரு நோய் நொடிகள் மாதிரி இருக்கும். நம்ம மேலே எல்லாம் ஒரு ஆள் நம்ம கூட பேசுற மாதிரியோ, இல்லைன்னா நம்ம ஒரு தலை வந்து நல்ல வெயிட்டா இருக்கும் நமக்கு. அதே மாதிரி தலையில இந்த புழு அரிக்கிற மாதிரி ஃபீலிங், நல்லா அரிப்பு வர்றது, நைட்டு தூங்க முடியாது, நம்மளோட ஒரு நிழல், நம்ம நிழல் இல்லை ஒரு நிழல் போகிற மாதிரி உள்ள ஃபீலிங்கு, அந்த மாதிரி எல்லாம் இந்த ஏவல் இருந்தால் பிரச்சனை வரும். அது வந்து நம்மளை அழிச்சிரும். அப்போ அதையும் முறையான வழியில தான் எடுக்கணும். நம்ம கோவிலில் இதுக்கு வந்து குருதி பூஜை எல்லாம் பண்ணி எடுப்பாங்க. அந்த குருதி பூஜை பண்ணாலே இந்த ஏவலெல்லாம் எத்த பெரிய ஏவலாக இருந்ததுனாலுமே வந்துடும். பின்ன எளிய முறையில எல்லாம் இந்த ஏவல் போகாது. ஏன்னா இதுக்கு பலி பூஜை பண்ணி ஒருபாடு விதிகள் பண்ணி தான் இந்த ஏவல் பண்றது. கருமாந்திரிகத்தில் வாரதான் இந்த ஏவல் எல்லாம், மயான பூஜை அந்த மாதிரி எல்லாம் பண்ணி தான் பண்றது. அப்போ அதை விதியா எடுத்தா தான் போகும். நீங்க விதியா எடுக்காம எடுத்தா என்ன ஆகும்னா, ஒரு 10 நாள் இல்லைன்னா ஒரு மாசம் அதுக்கெல்லாம் உங்களுக்கு சோல்வு கிடைக்கும். அது முடிஞ்சா மறுபடியும் அதே மாதிரி உள்ள பிரச்சனைகள் வந்துடும். அப்போ அதை விதியா எடுக்கணும். அதுக்கான விதிமுறைகள் எல்லாம் நான் அடுத்து வர வீடியோவில் சொல்லி கொடுக்குறேன் நண்பர்களே. அப்புறமா வந்து செய்வனைன்னு சொல்லுவாங்க இல்லையா, செய்வனை வச்சிருக்காங்க. செய்வனைன்னா உடம்புல பாதிப்புகளை கொடுக்கறது. அதாவது ஒரு நோய். சிலவங்களை பார்த்தா நல்ல ஒல்லியா இருப்பாங்க, அவங்களோட ரத்தத்தை உறிஞ்சி எடுத்துரும் அந்த செய்வனை பண்ணா. அப்படி ஒருபாடு பாதிப்புகள் இருக்கு. சிலவங்க வந்து நல்ல தடியா இருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு ஒண்ணுமே செய்ய முடியாது. சில பெண்கள் சும்மா போய் படுத்துக்குவாங்க, அவங்களுக்கு அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது, சும்மா படுத்துக்குவாங்க. சில நோய்கள் வரும். அந்த ஆஸ்பத்திரி ஹாஸ்பிட்டல் அப்படி நம்ம போனாலும் டாக்டர் சொல்லுவோம் ஒரு பிரச்சனையுமே இல்லையே அப்படி சொல்லுவாங்க. ஆனா தலை சுத்தல் வரும், அந்த மாதிரி உள்ள ஓரோ ஓரோ குடைச்சல், மண்டை குடைச்சல், அப்படி ஓரோ நோய் வந்துக்கிட்டே இருக்கும். குடும்பத்தில் நிம்மதியே போய் ஓரோ நோய்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் தான் இந்த ஏவல், சூனியம், பில்லி இந்த மாதிரி உள்ள கெடுதலால் நம்மளை பாதிக்கப்படுறது. இதெல்லாமே ஓரோ குடும்பமும் இல்லைன்னா ஓரோ വ്യക്തിகளும், ஒரு பர்சனை சொல்கிறேன், அவங்க எல்லாமே கெட்டு போகணுங்கிறதுக்காக துர்தேவதையை வச்சு பண்ணுற கர்மங்கள் தான். இந்த காலத்தில் எல்லாருக்குமே பொறாமை தான். ஏன்னா ஒரு ஆள் வீடு வாங்கியாச்சு, இல்லைன்னா காரு வாங்கியாச்சு, அவனுக்கு நல்ல மனைவி கிடைச்சிருது, இல்லைன்னா நல்ல ஹஸ்பண்டு கிடைச்சிருது, இதெல்லாமே சில ஆளுகளுக்கு பொறாமை வைத்தெரிச்சல் வந்துடும். அப்போ இது தெரியறவங்க தான் பண்ணுவாங்க, தெரியாதவங்க பண்ண மாட்டாங்க. உங்களை தெரியாத ஒரு ஆளு உங்களை நல்லா ஆகணும்னோ கெட்டு பண்ணணும்னோ ஆசைப்பட மாட்டாங்க. அப்போ உங்களை நல்லா தெரியற ஆளுக்கு தான் இதுக்கு பண்ணுவாங்க. அப்போ அதுக்கு அதை எடுத்து மாத்துறதுக்கான விதிமுறைகள் இருக்கு. அதுக்கு ஹோமங்கள் பண்ணலாம், குருதி பூஜைகள் பண்ணலாம், பின்ன இந்த நாரங்காயில் ஆவாகனம் பண்றது, இந்த ஏவலையெல்லாம் எடுக்கணும்னா வெள்ளி ரூபத்தில் ஹோமம் பண்ணி ஆவாகனம் பண்ணி எடுக்கிறது, அதெல்லாம் விதியாக தான் எடுக்கணும், இல்லைன்னாலும் அது போகாது. அந்த மாதிரியுள்ள பரிகார மார்க்கங்கள் எல்லாம் நமக்கு செய்யலாம். அந்த மாதிரி ஏதாவது பாதிப்பு யாராவது இருந்தால் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க, அதுக்குள்ள முறைகள் எல்லாம் சொல்லி கொடுக்கலாம். யூடியூபில் இப்படி ஓப்பனாக சில முறைகள் சொல்ல முடியாது. பாதிப்பு இருந்தால் இலவசமாகவே அதுக்கு வேண்ட பரிகாரங்கள் நம்ம சொல்லலாம். இப்போ நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்போ அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ரொம்ப நன்றி.